மாமல்லபுரத்தில் 11ஆம் தேதி நடைபெறவுள்ள சித்திரை முழுநிலவு மாநாட்டில் பங்கேற்குமாறு பொதுமக்களுக்கு பாமகவினர் அழைப்பு விடுத்து வருகின்றனர். 12 ஆண்டுகளுக்கு பிறகு வருகிற 11ஆம் தேதி மாமல்லபுரத்தில் சித்திரை முழுநிலவு வன்னிய இளைஞர் பெருவிழா மாநாடு நடைபெறவுள்ளது. இது தொடர்பாக கோவில்பட்டியில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. பின்னர் பாமகவினர் வீதி வீதியாக சென்று பொதுமக்களையும் வணிகர்களையும் சந்தித்து மாநாட்டில் பங்கேற்குமாறு அழைப்பு விடுத்தனர். இதேபோல் செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூரில் ஒன்றிய செயலாளர்கள் ராமகிருஷ்ணன், திவாகர் ஆகியோரது தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் மாநில இளைஞர் சங்க செயலாளர் பாலயோகி பங்கேற்றார். பின்னர் வீடு வீடாக சென்று சித்திரை முழுநிலவு மாநாட்டில் பங்கேற்குமாறு பொதுமக்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் மணல்மேல்குடி பகுதியில் மாவட்ட செயலாளர் சக்தி செல்வம் தலைமையில் பாமக பொருளாளர் திலகபாமா பொதுமக்களை சந்தித்து மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு மாநாட்டில் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுத்தார்.
சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் மாநாட்டிற்கு புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த இந்த பொன்னகர கிராம மக்களுக்கு அழைப்பு கொடுப்பதற்காக மருத்துவர் ஐயா அவர்களின் சார்பிலும் மருத்துவர் anbumani ramadoss அவர்களின் கோரிக்கையின் பேரிலும் இங்கு வந்து அனைவரையும் சந்தித்து, ஊர் தலைவர்களை சந்தித்து இந்த மாநாட்டிற்கு கண்டிப்பாக அனைவரும் குடும்பத்தோடு வந்து சேர வேண்டும். இந்த மாநாடு மிக முக்கியமான திருப்புமுனையாக அமைய இருக்கின்றது.
12 ஆண்டுகளுக்கு பிறகு சித்திரை முழுநிலவு பெருவிழா மாமல்லபுரத்தில் நடைபெறவிருக்கின்றது. காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட கொண்டமங்கலம் ஊராட்சியிலே இங்கே இருக்கின்ற நிர்வாகிகளுடைய ஏற்பாட்டின் பேரிலே, ஒன்றிய செயலாளருடைய ஏற்பாட்டின் பேரிலே இங்கே அந்த அழைப்புதலை கொடுத்து மாநாட்டுக்கு நீங்கள் வெகு முன்பாக வர வேண்டும், அதே போன்று பாதுகாப்பாக வர வேண்டும், எப்படியெல்லாம் வர வேண்டும் என்பதையெல்லாம் எங்கள் எடுத்துரைத்து அவர்களுக்கான அந்த அழைப்புதலை நாங்கள் இங்கே வழங்கியுள்ளோம்.
இன்று தூத்துக்குடி மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக சித்திரை முழு நிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து 50 வாகனங்களில் சித்திரை முழு நிலவு மாநாடுக்கு கலந்து கொள்வது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
இதனிடையே கடலூர் வடக்கு மாவட்ட பாமக அலுவலக திறப்பு விழா மாவட்ட செயலாளர் பொறியாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் உழவர் பேரியக்க தலைவர் கோ ஆலயமணி, பாமக சொத்து பாதுகாப்பு குழு தலைவர் மருத்துவர் கோவிந்தசாமி, பண்ருட்டி சட்டப்பேரவை பொறுப்பாளர் மருத்துவர் கௌரி சங்கர், திரைப்பட இயக்குநர் தங்கர் பச்சான் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற கூட்டத்தில் கடலூர் மாவட்டத்தில் இருந்து மாமல்லபுரம் மாநாட்டில் 50,000 பேர் பங்கேற்பது என முடிவெடுக்கப்பட்டது.
சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா இன்னும் 3 நாட்களே உள்ளது. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மகாபலிபுரத்தில் பெரிய எழுச்சி மாநாடு நடைபெறுகிறது. அனைத்து வன்னியர்கள் மட்டுமல்ல, அனைத்து மக்களும் ஒன்றாக கூடி திராவிட ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற ஒரு நாளாக அந்த நாளை எதிர்பார்க்கின்றோம்.
ஜாதிவாரி பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டும் என்று அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு மாநாடாக மகாபலிபுரம் மாநாடு அமைய இருக்கிறது. அந்த மாநாடு சிறப்பாக அமைவதற்காக கடலூர் வருவாய் மாவட்டத்துக்கு என்னை பொறுப்பாளராக போட்டு ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதிக்கும் பிரிக்கப்பட்ட ஒன்றிய, நகர, பேரூர், மாநகர பகுதிக்கும் பொறுப்பாளர்களை எல்லாம் நியமித்து திட்டமிட்டு இந்த பணிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாட்டிற்கு கடலூர் வடக்கு மாவட்டம் நெய்வேலி மற்றும் பண்ருட்டி சட்டமன்ற தொகுதியில் கிராமம் கிராமமாக சென்று பொதுமக்களையும் பாட்டாளி சொந்தங்களையும் துண்டறிக்கை கொடுத்து மாநாட்டிற்கு அழைத்து கொண்டிருக்கிறோம். இந்த இரண்டு தொகுதிகளில் இருந்தும் 20,000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இந்த மாநாட்டை சிறப்பிப்போம்.
எல்லாருக்கும் கிடைக்க வேண்டிய வேலை வாய்ப்பு கிடைக்கும், கல்வி கிடைக்கும், அனைத்து வசதிகளும் கிடைக்கும். அதற்காக தான் இந்த மாநாடை நடத்துகிறோம். நீங்க எந்த கட்சியில இருந்தாலும் இருங்க, யாருக்கு வாக்களிச்சாலும் அளிங்க, தயவு செய்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நாம் நடத்த அழுத்தம் கொடுப்பதற்காக மாநில அரசுக்கு அழுத்தம் கொடுக்க அனைவரும் மாமல்லபுரத்தில் திருவிடந்தையில் மே 11ஆம் தேதி தயவு கூர்ந்து கூடுங்கள்.